வணக்கம். நம்ம aanmeegam tamil Y T YouTube சேனலுக்குள்ளவங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஆடி மாதத்தில் தேடி தேடி விதைத்த பயிர்களின் விளைச்சலை அறுவடை செய்து பயனடையும் பருவம்தான் இந்த தை மாதம் அப்படிங்கிறது உண்மை. அந்த அறுவடையில் கிடைத்த நெல்லின் புத்த அரிசியை பொங்கல் வைத்து வழிபாடும் தினம்தான் இந்த தைப்பொங்கல். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். பொங்கல் பண்டிகை தமிழர்களின் திருநாள் அப்படின்னு சொல்லப்படுகிறோம். இந்த பொங்கல் பண்டிகை தை மாத முதல் நாளன்றைக்கு நம்ம ரொம்பவே சூப்பராக கொண்டாட போகிறோம். எல்லார் மனதிலும் ஒரு விதமான கொண்டாட்டம், அது மட்டும் அல்ல அதிக அளவில் மகிழ்ச்சி காணப்படும் இந்த பொங்கல் திருநாளில் இந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது ஒரு நாட்களில் முடிவடையாமல் மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக ரொம்பவே விமர்சனமாக தமிழர்கள் எல்லாராலும் வீட்டிலும் வழிபாடு செய்து ஒரு முறையாக கடைபிடிக்கப்படும் இந்த பொங்கல் திருநாள். பொங்கல் அப்படின்னாலே வாழைப்பழம், கரும்பு, மல்லிகை பொருட்கள், காய்கறிகள், அது போன்ற பொங்கல் வைக்கும் பானை அப்படிங்கிறது தான் முதல்ல நினைவுக்கு வரும் நம்ம எல்லாருக்குமே. இவ்வளவு அற்புதம் மிகுந்த இந்த தமிழர்களின் திருநாள் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த தை பொங்கல் அன்னைக்கு செல்வம் நம் வாழ்விலும் நம் வீட்டிலும் பொங்கி வழியறதுக்கு நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான நான்கு பொருட்கள் என்ன, அந்த பொருட்கள் வாங்கினோன்னா நம் வாழ்வில் ஏற்படும் அதிர்ஷ்டம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் அல்ல, இந்த பொங்கல் பண்டிகை அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை தவறி கூட செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் அல்ல, இந்த வருடத்தில் பொங்கல் எந்த திசையில் பொங்கி வழு வழிந்தால் நமக்கு அதிர்ஷ்டம், சந்தோஷம், மகிழ்ச்சி நிலைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் அல்லாமல் பொங்கல் வைப்பதற்கு, சூரிய பொங்கல் வைப்பதற்கு மிக மிக உன்னதமான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் எல்லாற்றை பற்றியும் ரொம்பவே டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த தை பொங்கல் விழா அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான தை திருநாள் எல்லா மக்களாலும் ரொம்பவே இயல்பாக சந்தோஷமாக கொண்டாடப்படும் ஒரு திருவிழா. உழைக்கும் தமிழ் மக்கள் தாமே கண்டுணர்ந்து தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் சூரிய பகவானுக்கும், அது மட்டுமல்ல நம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றியை செலுத்தும் விழா அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்து சேர்த்த நெல்லை மார்கழி மாசத்துல வீட்டுக்கு கொண்டு வந்து அவங்க உழைப்பின் பயனை நுகர துவங்கும் நாள் தான் இந்த தை பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான தை திருநாள் அன்னைக்கு புது பானையில் சர்க்கரை கலந்து வெல்லம் கலந்து புது அரிசியில் பொங்கல் வைத்து சூரிய கடவுளுக்கு படைப்பாங்க. அந்த பொங்கல் வைப்பதற்கான மிக மிக அற்புதமான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தை முதல் நாள் அன்னைக்கு தை பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை வைக்கலாம். அதுவும் சூரிய உதயம் நேரமான இந்த நேரத்தில் வைப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் அல்ல, அப்படி வைக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க கவலையே பட வேண்டாம். காலை ஒன்பதரை மணியிலிருந்து பத்தரை மணிக்குள்ள இந்த நேரத்தில் பொங்கல் வைத்து சூரியனை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சூரிய பொங்கலுக்கு முந்தைய நாள் ஜனவரி பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகையாக நம்ம கொண்டாட போகிறோம். அது மட்டுமல்ல, ஜனவரி பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாட்டுப் பொங்கல் தினமும், ஜனவரி பதினேழாம் தேதி புதன்கிழமை காணும் பொங்கலும் ரொம்பவே சீரும் சிறப்புமாக நம்ம கொண்டாடவிருக்கிறோம். பொங்கல் திருநாள் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வருவது கரும்பு, வாழைப்பழம், பச்சரிசி, வெல்லம், நாட்டு சர்க்கரை, பூ, பழ வகைகள், காய்கறிகள், புது பானை, இது எல்லாமே நமக்கு நினைவுக்கு வரும். இந்த பொருட்கள் தேவையான பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம முந்தைய தினமே வாங்கி வைத்து கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த நான்கு நான்கு பொருட்களை மட்டும் அன்றைய பொங்கல் தை திருநாள் முதல் தேதி அன்னைக்கு வாங்குவது ரொம்பவே சிறப்பு. அதில் முதலாவதாக வருவது கல்லுப்பு. மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த கல்லுப்பை தை முதல் தேதி அன்னைக்கு வாங்குவதன் மூலம் நம் வீட்டில் பல அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பாக நமக்கு அமையும். அடுத்த பொருளாக பார்த்தோன்னா இனிப்பான பொருள், அது வெல்லமாக இருக்கட்டும், நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும், அல்லது சர்க்கரையாக இருக்கட்டும், எது வேண்டுமானாலும் வாங்கி பூஜை அறையில் வைத்து அதை பயன்படுத்துவது நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு சுபிக்ஷத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்த பொருளாக பார்த்தோன்னா துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பை கண்டிப்பாக தை திருநாள் அன்னைக்கு வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து வழிபட்டு அதை மறுநாள் எடுத்து பயன்படுத்துவதன் மூலம் நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை நமக்கு கொண்டு பண்ணும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்த நாலாவது பொருளாக பார்த்தோன்னா கோமியம். இந்த கோமியத்தை காலை நேரத்தில் வாங்கிட்டு வந்து அதில் சிறிதளவு மஞ்சள் பொடியை கலந்து மா இலையால் அந்த கோமியத்தை நம்ம வீடு முழுவதும் தெளிப்பதன் மூலம் வீட்டில் ஏற்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நீங்கி நம் வீட்டில் செல்வ நிலை அப்படிங்கிறத அதிகரிக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த நான்கு பொருட்களையும் கண்டிப்பாக தை முதல் தேதி அன்னைக்கு வாங்கி நம் வீட்டில் பலவித சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இவ்வளவு அற்புதமான இந்த தை பொங்கல் திருநாள் அன்னைக்கு நம் மறந்தும் கூட செய்ய வி கூடாத விஷயங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயத்தை மறந்தும் செய்யாமல் இருக்கலாம். நம் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த அற்புதமான நாளில் மறந்தும் கூட வீட்டில் இருப்பவர்கள் எண்ணெய் தேய்த்து தலை குளிப்பது அப்படிங்கிறத முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டிய ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, கிழிந்த ஆடைகள், நைந்து போன ஆடைகள், இந்த மாதிரி துணிமணிகளை உடுத்துவதை தவிர்த்துவிட்டு முடிந்தவரை நல்ல ஆடைகளை அன்று பயன்படுத்துவதை வழக்கமாக்கி வைத்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, பொங்கல் வைத்த பானையை மறந்தும் கூட அந்த நாளே தூய்மைப்படுத்துவது, சுத்தம் படுத்துவதும் அந்த வேலையை கண்டிப்பாக தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பொங்கல் தினத்தன்னைக்கு நம்ம வைக்கிற பொங்கல் பொங்கி வழியும் நேரம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த பொங்கலை வரவேற்போம். நம்ம ஊற்றின பால் பொங்கி வழியும் அந்த நேரம்தான் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி நாம் ஊற்றிய அந்த பால், நுரைத்த பால் எந்த திசையில் வழிகிறது அப்படிங்கிறத பார்த்து நமக்கு அந்த வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதில் கிழக்காகவும் வடக்கு நோக்கியும் நாம் வைத்த அந்த பால் நுரைத்து பொங்கி வழிந்தால் நம் வீட்டில் நல்லது நடைபெறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படி வடக்கு முகமாகவோ அல்லது தெற்கு முகமாகவோ அந்த பால் வழிந்தால் அந்த நல்லது சற்று தாமதப்படும் அப்படிங்கிறது உண்மை. இதை கருத்தில் வைத்துக்கொண்டு நம் வாழ்வில் மங்களத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பொங்கி வழியாகவும் நாளாக இந்த தை திருநாளை ஏற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.